என்றும் தளர்விலா மனம் தரும், தெய்வ வடிவும் தரும், நல்லன எல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி தன் கடைக்கண்களே. உங்களுக்கு தனம் தர இந்த பல்கலைக்கழகத்திலே நீங்கள் ஊழியராக சேர வேண்டிய ஒரு பாக்கியத்தை எங்களுடைய பிரதம விருந்தினர்கள் உங்களுக்கு ஏற்படுத்தி தந்திருந்தார். அந்த சேவை ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் மறக்க முடியாது. இன்றைக்கு இலங்கையில் எத்தனையோ மில்லியன் மக்கள் அரசு சேவையில் இருந்தாலும் எங்களுடைய வடக்கு கிழக்கு பொறுத்தவரையில் அந்த சேவையில் உள்ளவர்களுடைய எண்ணிக்கை மிகவும் குறைவாகவே இருக்கின்றது. ஏன்னா இங்கு இந்த சேவை போர்க்காலத்தில் பல விதத்திலும் தடைப்பட்ட வேளையில் இந்த போர் உச்ச காலத்தில் இருந்த நேரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் எங்களுடைய ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாஸ் அவர்கள் ஜனாதிபதியாக இருந்த வேளையில் ஒரு இளைஞனாக ஒரு போராளியாக இருந்த எங்களுடைய பிரதம விருந்தினர் ஒரு ஜனநாயக நீரோட்டத்தில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டார். அன்றிலிருந்து இன்று வரை மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தி எங்களுக்காக ஒரு சுமை தாங்கும் தர்ம தேவதையாக இருக்கின்ற வெள்ளை உடுப்பை போட்டதாக இருப்பது. இந்த எங்களுடைய பிரச்சனைகளை, நாளாந்த பிரச்சனைகளை, எங்களுடைய வாழ்வியல் பிரச்சனைகளை தாங்குகிற சக்தியை அவருக்கு இறைவன் கொடுத்திருக்கிறார். அவர் பலவிதமான ஆபத்துகளிலிருந்தும் தப்பி இந்த கடமையை தொடர்ந்து செய்கிறதுக்கு இறையருள் எப்போதும் இருந்திருக்கின்றது. அவருக்கு நடந்த சம்பவங்களை பற்றி வரியிட்டே கூற முடியாது. இந்த உலகத்திலே அது ஒரு அதிசயம். இவர் எத்தனை விதமான எங்களுடைய சைபர்லாம் தாக்குறார்கள் எங்களை போட்டு, ஆனால் அவரை தாக்கின விதம் எல்லாம் வித்தியாசம். எங்களை இப்போ துணைவேந்தரை சைபரில் தாக்கின யாரோ லிங்க் போட்டிருந்தார்கள். சைபர் என்ன இந்த நிழல்நிலை தாக்குறது. ஸோ அவர் இந்த சமூகத்துக்கு வேலை செய்யும் போது கல்வி சமூகத்துக்கு செய்த சேவை அளப்பெரியது. உங்களுக்கு தெரியும், எங்களுடைய பல்கலைக்கழகம் ஐம்பதாவது பொன் விழாவை கொண்டாடுகிற இந்த வேளையில் தொண்ணூறுகளில் ரெண்டாயிரத்தி பதினொன்றுகளில் இந்த பிரச்சனைகள் துப்பாக்கிகள் ஓய்ந்த காலத்துக்கு பிற்பட்ட இந்த பத்து வருடங்களில் அவருடைய பங்களிப்பு மிகவும் காத்திரமானது. அந்த பங்களிப்பு எங்களுடைய அறிவியல் நகரின் ஒரு ஆரம்ப கர்த்தா எங்களுக்கு அதை பெரிய ஈடு செய்ய முடியாத ஒரு பெரும் பங்களிப்பாக எங்களுக்கு உறுதுணையாக இருந்து இந்த அறிவியல் வளர்ச்சியில் தொடர்ந்து அந்த பாரிய நிலப்பரப்பை பெற்றுக்கொள்வதற்கு அப்பால இந்த கடந்த மாதத்தை கூடி எங்களுடைய பொறியியல் பீடத்தின் பத்தாவது நிறைவு ஆண்டு விழாக்கும் வந்திருந்தார். அன்று கூடி நாங்கள் அவருக்கு பிரச்சனைகளை முன்வைத்தோம். ஸோ நாங்களே நாங்கள் கிரவர் ரோட்லாம் ஓடுறோம், ஏதாவது செய்வீங்களான்னு. அப்போ நாங்கள் யாரிடம் போவது, யாரிடம் போவது? மற்றவர்கள் கற்பனை பிரச்சனைகள் இருக்கின்றன. மனிதனாக பிறந்தவன் எல்லாருக்கும் துன்பம் இருக்கின்றது. மனிதனாக பிறந்தவன் எல்லாரும் காலத்துக்கு காலம் அடக்குமுறைகளுக்கு ஆட்பட்டிருக்கிறாங்க. அது அந்நியருடைய அடக்குமுறையாக இருக்கலாம், பேரினவாத அடக்குமுறையாக இருக்கலாம், அல்லது சமய ரீதியான முகலாயற்ற அடக்குமுறையாக இருக்கலாம், சேர சோழ வாண்டியர் என்று இருக்கலாம். ஆனால் அதற்கு மேலாக மாக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஜனநாயக ஊழியர் சங்கம் உங்களுக்கு தெரியும், பல்கலைக்கழகத்தில் ஒரு தொழிலை பெற்றுக்கொள்வது மிகவும் ஒரு பாக்கியமான நிகழ்வு. ஏனென்றால் தொடர்ந்தும் ஒரு நல்ல நிலையில் நீங்கள் வேலை செய்யக்கூடிய அமைப்புகள் அங்கே இருக்கின்றன, ஊதியங்கள் மிகவும் கூட. அந்த வகையில் உங்களுக்கு தெரியும் மாநகர சபை எப்படி இருக்குன்று. இப்போ ஆள் இல்லாமலே இருக்குங்க. எங்களுடைய யோகேஸ்வரி மேடம் இருக்கிறா. அவை இருக்கிற காலத்தில் நாங்கள் இன்றைக்கி இந்த டவுனில் இருக்கிற எயிட் ஸ்டோரி இந்த ஐகானிக் பில்டிங் எவ்வளோ வடிவாக இருக்குது, அதுக்குரிய நிலத்தை நாங்கள் எங்களுடைய கௌரவ அமைச்சரும் எங்களுடைய மேயரின் அந்த வேளையில் இருந்த யோகேஸ்வரி மேயர்கிட்ட ஒத்துழைப்பாலும் ஒத்துழைப்பு அது ஒரு விஷன், ஒரு தூர பார்வையால் அதை தந்தார்கள். இன்றைக்கி எங்களுடைய கன்சல்டன்ட் சர்ஜன் எல்லாம் ரிசர்ச் கிளினிக்கல் ப்ரொஃபசோரியல் என்னென்னு எனக்கு தமிழில் சொல்கிறேன்னு தெரியும், ஆராய்ச்சி மருத்துவ வசதிக்காக அதை பயன்படுத்துறதுக்கு எங்களுடைய பல்கலைக்கழகத்தின் மருத்துவ பீடம் இன்னொரு பரிணாம வளர்ச்சியை பெற்று இருநூறுக்கும் மேற்பட்ட பிள்ளைகளை பயிற்றுவிக்கிற இடத்துக்கு ஒரு ஒளிவிளக்காக ரெண்டு பேரும் செயற்பட்டார்கள். அப்போ அமைச்சருடைய பங்களிப்பு இந்த மருத்துவ பீடத்துக்கு மாத்திரமில்லாமல் பொறியியல் பீடம், எங்களுடைய விவசாய பீடம், எங்களுடைய தொழில்நுட்ப பீடம் என்று தொடர்ந்து அந்த உள்ளீடுகள் இருந்து கொண்டிருக்கின்றன. இந்த தமிழ் மக்களுக்காண்டியும் அவர் அரும்பாடுபட்டு கொண்டிருக்கிறார். ஏண்டா நலிவடைந்த மக்களை பற்றி யாருமே கதைப்பதில்லை. எங்களுடைய பொலிட்டிக்ஸ் எல்லாம் கொழும்பையும் ஒரு மேல் மட்டத்தையும் சுற்றி கொண்டான் இருக்கின்றன. அந்நிய எங்களுடைய டயஸ்பரான்னு சொல்ல வெளிநாட்டவருடைய என்ன சொல்கிறது, இன்ஃப்ளூயன்ஸ், ஆக்கிரமிப்பும் கூட. அவர்களெல்லாம் நீங்கள் எப்படி நாங்கள் இருக்கணும் என்று நிர்ணயிக்கிறார்கள். அந்த வேளையில் மக்களோட மக்களாக இருந்து உங்களோட ஜனநாயக ஊழியர் சங்கத்துக்கும் ஒரு வழிகாட்டியாக இருந்து ஒரு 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 சொல்வார்கள், எந்த இருள் நடந்த சூழலிலும் நாங்கள் பஞ்சு விளக்கில் படிக்கிற காலத்தும் ஒரு பஞ்சு விளக்குன்னு ஒன்று இருந்தது. அது இல்லாட்டி நாங்கள் படிச்சிருக்க மாட்டோம். கரண்ட் இல்லாமல் இருந்தது தானே. அப்படி எங்களுடைய பல அமைச்சர்கள் இல்லாட்டியும் நிறைய மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தி இந்த ஜனநாயக முன்னணியில் இருந்து எங்களுக்கு சேவை செய்யக்கூட ஒரு தடவை தான் நாங்கள் வச்சிருக்கிறோம். அந்த ஒரு தடவை உங்களோட சிறப்பாக தொழிற்பட்டு வருகிறார். எங்களோட பல்கலைக்கழகத்தோட சிறப்பாக அரவணைத்து தொழிற்பட்டு வருகிறார். ஸோ அவருடைய நேரத்தை நான் எடுக்காமல் இந்த ஜனநாயக ஊழியர் சங்கம் ஒரு முன்மாதிரியான ஊழியர் சங்கம். எப்போதுமே சேவையில் உறுதுணையாக இருக்கிறவர்கள், எப்போதும் அவரோட ஒரு கைடன்ஸ் ஒரு கட்சியில் இருந்து இருக்குது. அதுவும் பெரடேனியா கிளம்பில் போனால் யூஎன்பி தொழிற்சங்கங்கள் இருக்குது, எஸ்எல்பி தொழிற்சங்கம் இருக்குது, ஜேவிபி தொழிற்சங்கம் இருக்குது. ஸோ தொழிற்சங்கம் கட்சியோட சேர்ந்து முந்தி சைனீஸ் கம்யூனிஸ்ட் எங்களோட சண்முகதாசனோட சேர்ந்த தொழிற்சங்கங்கள் இருந்தன. ஸோ அது ஒரு இயல்பான இது. இங்கே அதை கூடி வித்தியாசமாக பார்க்குற இருப்பார். ஜனநாயக நீரோட்டம் மக்களுடைய எல்லாம் பிளாக் அண்ட் ஒயிட்டாக இருக்குது. இதில் மூடு மந்திரம் ஒன்றும் இல்லை. ஆனால் மக்கள் அதை ஏற்றுக்கொண்டு அவர்களுடைய ஆதரவை வழங்குகிற வேளையில் அவரும் எங்களுக்குரிய சேவைகளை செய்து கொண்டிருக்கிறார். இந்த பல்கலைக்கழகம் உண்மையில் மிகவும் நன்றியுடையதாக இருக்கின்றது. அது துணைவேந்தர் முறையில் அவரை இன்றைய பிரத விருந்தினர் என்று வாழ்த்துவது இல்லாமல் இந்த ஊழியர்களும் நீங்கள் அவருடைய விசுவாசமாக இருந்து இந்த சங்கத்தை நடத்தி நீங்கள் ஊழியம் செய்கிறீர்கள். நானும் ஊழியர் உண்மையில் தகமையை எங்களுக்கு தன் மற்றும்படி நானும் எழுபத்தொன்பதாம் ஆண்டுலேருந்து இங்கே இருக்கிறேன். எழுபத்தொன்பதாம் ஆண்டுனா எத்தனை, நாற்பத்தி மூணு வருஷத்துக்கு மேலே. அவருடைய நான் முதல் உண்மையில் கண்டது ஸ்ரீயவர்த்தனபுரில் நாங்கள் ஃபுட்பால் விளையாடி போய் ஸ்டக்காக போனோம். இங்கே தீவிரத்தில் நடந்த ஒரு லேண்ட்மைன் குண்டு வெடிப்பில் கொப்பை கடுவா அவர்களெல்லாம் விஜயரட் நகர்லாம் ஒரு பலாலி கொமாண்டர்ஸ் எல்லாம் இறந்த வேளையில் நாங்கள் அங்கே ஸ்ரீயவர்தனபுரம் யூனிவர்சிட்டியில் திரும்பி வரையில்லாமல் நின்றோம். அப்போ ஒரு இளைஞராக தன் குரூப்போடு வந்தார். வந்து உங்களுக்கு என்ன செய்யலாம்னு கேட்டார். அப்படி எங்களுக்கு தேவையுள்ள நேரம் வந்து சந்திக்கும் போது நான் அவரை முதல் சந்தித்தேன். நான் யூகேலேருந்து வந்தபோது அப்போ நான் கேட்டேன், உங்களுக்கு என்ன, நீங்கள் வந்திருக்கிறீங்க, நீங்கள் இளைஞர், அப்போ ஒரு புது கட்சி, அப்போ நீங்கள் என்ன மக்களுக்கு வழங்க போகிறீங்கன்னு எங்களுக்கு தேவையில்லை, ஆனால் உங்களை எங்களுக்கு பெருசாக தெரியாது. அப்போ நீங்களும் ஒரு போராளியாக இருந்து இன்றைய கண்ணோட வந்திருக்கிறீங்களே எங்களை சந்திக்க. அப்போ இங்கே ஸ்ரீவந்தபுரம் எப்படி பார்ப்பாங்களோ தெரியாது. ஆனால் அவர் நிறைய ஒரு தொடர்பை என்ன மக்களோட வாழ்ந்தோன்ற இதைத்தான் நான் அடிக்கடி நான் சொல்கிறேன். நான் நான் கொழும்பிலேருந்து இம்போர்ட் பண்ண தேவையில்லை தலைவர்களை.
எல்லாம் இம்போர்ட், டொலர் இம்போர்ட், எல்லாம் இம்போர்ட். இம்போர்ட் பண்ண தேவையில்லை. இங்கே ஆக்கள் இருப்பார்கள். நான் நீண்ட நேரம் பேசவில்லை. ஊழியர்கள் உங்களை பாராட்டுகள், புது வருட வாழ்த்துக்கள். ஸோ உங்களை எல்லாரும் இந்த புது வருடத்துக்கு பின்னால் தரிசித்ததில் எனக்கு மகிழ்ச்சி. என்னை அழைத்ததுக்கு நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு வாழ்க.